ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆத்தாரிய. ஆஹா ஆஹா, திருச்சி விடுது. போடு போட்டு விடு. மேலே ஏறதுக்குள்ள டிக்கி பஞ்சர் ஆக்கி விடு. அந்த டைனிங் டேபிள் போட்டு உடச்சாயிரம் ரெண்டால கூடிய வெற்றிவேல் போஸ்ட் மாஸ்டர் வீர தமிழச்சி இருப்பான். மாடு சூப்பர் மாடு. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு அது மாதிரி புடிச்சிட்டு பாரு. அது மாதிரி பாராட்டுங்க. அந்த பொம்பளை புள்ள கூட சிங்கில கூடாது அளவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு மாண்புமிகு அமைச்சர் சிவவி மைனா சிறுவர் ரொக்க பரிசு ஒண்ணு. ஆஹா, வீர தமிழச்சி. ஏன்னா நீங்களும் மாமா வீர தமிழச்சிக்கு ஒரு கிரைண்டர், ஆளுக்கு ஒரு கிரைண்டர் கொடுக்க முடியாது. ஒரு கிரைண்டர் சண்டை போட்டு தான் மாவாட்டிக்கிறீங்க. வீர தமிழச்சி. ஆனா இப்படியே சொல்லி சொல்லி உசு பேசுறேன்னு வேற ஊருக்கு வரக்கூடாது. இந்த ஊரோட முப்பாடிங்க போய் படிக்கிற வேலையை பாருங்க. ஆம்ஸ் பையன் சிறப்பு ஆட்பால் அம்மா மக்கள் ஒன்றிய சில குப்பக்குடி ஏஜி மோகன் அம்மளவு ரொக்க பரிசு பிளாக் கமிட்டி சிறப்பு பரிசு ஒண்ணு. புரிஞ்சு தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். அருமையான ஒரு புடி. ஒரு மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க. நல்ல மாடு. மாண்பு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தில் அமைச்சர் ஒரு கட்டில் பார், ஒரு கட்டில் பிடிப்பார், தொட்டுப்பார். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க. ஒரு கிரைண்டர் பா, ஒரு கிரைண்டர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர் புரியுமா? தொட்டுப்பார். ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்லா புடி. வீரரா காலைன்னு பார்த்தலாம். இன்னும் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரரை பாராட்டி அமமுக ஒன்றிய கழக செயலாளர் குப்பக்குடி ஏஜி மோகன் அம்பலம் வழங்கும் ரொக்க பரிசு ஒன்று. மேல கரும்புரான் கோட்டை சுரேஷ் அம்பலம் சிறப்பு அந்த மாடு மலையூர் ஸ்ரீ பட்டவர் கோயில் மாடு அஜித்குமார் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா புடி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரருங்க, அருமையான புடி, அருமையான வீரர். ஏ மணலி மணலி போடா தம்பி. வீரர் சூப்பர் வீரர். வீரருக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து பரிசு வாங்கிக்கோங்க. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தில் அமைச்சர் அண்ணன் சிவவி மெயினா சிறுவர் ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. ஆலங்குடி அதிபதி சிறந்த மாடு கரம்பக்குடி மருது குரூப் மெக்கானிக் ஆனந்த் மாடு சின்ன வருப்பான். கரம்பக்குடி மருது குரூப் மெக்கானிக் மாடு சூப்பர் மாடு. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன் அடிச்சு கவனமா இருங்க. டேபிள் மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆத்தாடி ஐயே அப்பா, மாடு சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவதி மெய்யனார் சிறுவர் ரொக்க பரிசு. காரைக்குடி கேடி பாலாஜி மாடு. விட்டு விட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் புரிஞ்சு பாரு. ஒரு ஆளு மட்டும். ஆஹா, எல்லாம் மேல இருக்கிறாங்க, எல்லாம் மேல இருக்கீங்க. கடைசி அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு தான் இருங்க. காரைக்குடி பாலாஜி மாடுப்பான். தொட்டு பாரு.
சூப்பர் புரிஞ்சு பாரு. பார்வை சரியில்லை. அருமையான மாடு தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு பிடி, ஒரு ஆளு பிடிங்க தம்பி. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு பிடி. கயிறு போடாதீங்க, நல்ல பரிசு போட மாட்டாங்க. கயிறு போடாதீங்க. மேல நம்ம கொண்ட பி எல் ராமச்சந்திரன் கட்டியிருக்க அந்த மாடு வாண்டா நமது கருப்பையா காரைக்குடி கேடி பாலாஜி மாடு. அண்ணா கயிறு இழுத்து விடுங்க. இதுக்கு மேல ஐம்பது வரி பேர் சொல்லி கயிறு இழுத்து விடுங்க, கயிறு இழுத்து விடுங்க தம்பி.
நாகா குடும்பம் தொழிலதிபர் கடுக்காக்காடு திரு பழனிவேல் அவர்களை வருக வருக என்ன
அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறா நல்லா பிடி. வீரர் சூப்பர், காலை சூப்பர். விட்டுறா நல்லா பிடி. ஒரு குடும்பம் எக்ஸ்ட்ரா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். கடுக்காக்காடு தொழிலதிபர் அண்ணன் நாகா குடும்பத்தினுடைய நிறு
அருமை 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 அருமையா அருமையா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர் பிடிப்பார். முன்னாடியே ஓடனே விட்டுட்டாங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கிரைண்டர் பரிசு இளைஞர்களுக்கு மிருக மோகன் சார் ரொக்க பரிசு தலைவர் கொடுத்து தலைவர் வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும்தான் மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்கு அண்ணன் கொடு, மாடு கொடுத்துருங்க, மாடு மாடு கொடுத்துருங்க.
பரிசு கிடையாது. அடுத்து அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு கதவை தர கட்டல.
ஒரு கிரைண்டர் வேலூர் மாவட்டம் முரளி மாடு ஒரு கிரைண்டர். கலெக்டர் ஐஏஎஸ் மாடுப்பா, சூப்பர் மாடுங்க. ஒரு dressing table Prakash collector I A S மாடு. செங்கோல நாட்டார்கள் சிறப்பாக ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு. போற மாட்டுக்கு அம்மா மக்கள் முன்னாடி ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்து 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 அடுத்து
தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பிரிவினுடைய மாநில தலைவர். ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும் சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த மாடு
தேவிக்கோட்டை பற்றி உன்னை பாத்துக்கோ. உனக்கு முதல் மாடு ஒரு ஆள், ஒரு ஆள்
அடுத்த மாடு
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும்.
அடுத்த மாடு அடுத்த மாடு
வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
மாட்டை
தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு பழனிவேல் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்று
கேட்ட தர கேட்ட தர.
இந்த மாவட்ட கவுன்சிலர் உஷா செல்வம் வழங்கும் அந்த வீரரை பாராட்டி ஐநூறு. சிறந்த காலைக்கு நாகா குழுமத்தினுடைய நிறுவனர் பழனிவேல் சார்பாகவும் ரொக்க பரிசு இருக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு நிமிஷம் அவுக்கானு சொல்றாங்க, அவுக்காதீங்க. இந்த ஒரு மாடு மட்டும் அவுக்காதீங்க. கேள்வி பால்ராஜ் வீரர் மறுப்பான். அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் செய்கிறார். வீரர் மாடு ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத தம்பி.
அடுத்த மாடு
மாடு வெற்றி பெற்று விழுகிற கொம்பு பிடிக்கூடாது தம்பி. மாடு ஒரு ஆள், ஒரு ஆள்.
அடுத்த மாடு
அருமையான காலை, அருமையான வீரர். வீரரை பாராட்டி கடுக்கா காலை முருகன் சென்ஸ் மாடு ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்த மாடு
மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். செம்மக்கோட்டை சேர்வை மாடுப்பான்.
ஒரு இருக்கின்றோம். மேல நம்ம கோட்டை ஏ கே செல்வம் மாடுப்பா. மேல நம்ம கோட்டை ஏ கே செல்வம். டிவி பாக்குறீங்களா? வெளில போங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு மாடு அருமையான மாடு வெற்றி பெற்ற விட்டுருங்க. மாடு ஜெயிச்சிட்டு விட்டு தம்பி. தம்பி மாடு ஜெயிச்சிட்டு விட்டு தம்பி. ஏய் தம்பி நீ வெளில போ. யாரா யாரா நீங்க? ஐயா அப்பா விலை விலை கொடுத்து வாங்க பிறகு வம்ப வெளில போச்சுங்க முதல்ல.
பத்து பேர் இருக்கிறியா? பத்து பேர் இருக்கிறியா? பேர் கிடையாது உங்களுக்கு.
கோச்சுக்காதீங்க, பரிசு கொடுக்காதீங்க. அண்ணே கொடுக்காதீங்க. என்னையா அது கொடுக்காதீங்க. காலையில இருந்து டிவி டிவியை பாருங்க, யாருமே வரல. நீங்க மட்டும் தான் பத்து பேர் இருக்கிறீங்க. ஏங்க மாட்டுக்கு பரிசு போடலையா? இல்ல பேரு சொல்லல? நீங்க எதுக்கு வம்பளுக்குறீங்க? இங்க வந்து மாடு வெட்டி போட பின்னாடி போற மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுங்க. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆத்தாடி ஒரு கிரைண்டர்.
ஏய் தம்பியா, ஏய்
இவங்க அவங்களுக்கு மட்டும் தான், இவங்களுக்கு கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்கு கீழே நிக்கிற ரெண்டு பேர் இவர் கிடையாது. புடி தொட்டு பாரு.
மாடு மாடு
இது ரிட்டர்ன் மாடு, இது ரிட்டர்ன் மாடு. இல்ல இல்ல இது ரிட்டர்ன். ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. எப்படியாச்சும் கொண்டு வந்து இப்படி ஓட்டிட்டு போயிடுறது.
கிடையாது, கிடையாது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்க ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுரு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் மாடு, ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். என்னடாச்சு? மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். பரவாயில்ல கலியுக மைய கோயில் மாடு.
டோக்கனு
ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு மாண்பு சுற்றுச்சூழல் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கேஸ் எடுப்பான். ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி மாட்டோம்.
அம்மா மக்கள் ஒன்றிய செயலாளர் குப்பக்குடி ஏசி அம்பலம் மோகன் சார்பாக ரொக்க பரிசு. கோவிலூர் எஸ் எஸ் வெல்டிங் செந்தில்குமார் கொண்ட தஞ்சாவூர் ராயமுண்டாம்பட்டி முருகேசன் சேகராரின் பாண்டி மாடு வெற்றி பெற்ற டைனிங் டேபிள். துப்பாக்கி மாதிரி போதா ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றது கேஸ் அடுப்பு. முருகன் அரசு ஒப்பந்த கழக மாடு. அரசரிப்பட்டி மதர் தெரசா பள்ளி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் கம்மியா இருக்கான்.
டோக்கன் கொடுங்க, இருக்கு டோக்கன் வாங்கிக்கலாம்.
அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
டோக்கன் இருக்கு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். கடைசி பதினைந்து நிமிடம் அந்த பேஜுக்கு ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு. தம்பி என்ன திரும்ப காலு ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். இந்த பேஜுக்கு கடைசி பதினைந்து தர்மா மனோ பாண்டார் மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள். மாடு சுற்றுச்சூழல் ஆம்ஸ் பேங்கர் சிறப்பா ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. ஆம்ஸ் பேங்கர் தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறாத. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஒரு கட்டில். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெட்டி பெற்று மாட்டு கட்டில கொடுத்துருங்க. முடியாது. ஐயே அப்பா அக்கா நேத்தா வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் உனக்கு வாங்கிக்க. போய் டெய்லி கண்ணாடி பார்த்து சிசி சிங்கர். புதுக்கோட்டை விடுதி அண்ணாமலையாரின் வீரா மாடுப்பா. வெளில அனுப்புங்க. சூப்பர். ரொம்ப பிடிக்காது பிரதர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு கட்டில் பா. இப்ப பொத்துக்கிட்டு வருது. இச்சடி கேவிஎஸ் குரூப்ஸ் மாடுப்பா. மாடு வெட்டபிள். புரியுப்பா, தொட்டுப்பா. சூப்பர் மாடுங்க. ஜம்ப் பண்ணிட்டு அருமையா போய் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பிளீஸ். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். புதுகை நேதாஜி குரூப்ஸ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள்.
அஞ்சு இருக்கு இங்க.
ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடை விட்டு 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 மாடு ஜெயிச்சு விட்டுருங்க. அண்ணே மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. விட்டுரு தம்பி. வா, மாடு கயிறு மாட்டிக்கிச்சு.
இப்ப புடி பாப்பா, இப்ப புடி பாப்பா. எல்லாம் ஏறி இருக்கீங்க. இப்ப புடிங்க பாப்பா.
மாட்டோட ஓனர் கொஞ்சம் உதவிக்கங்க. மாடு விட்டுருங்க, ஜெயிச்சிருச்சுன்னு சொன்னேன். திரும்ப நீங்க உசு பத்தி பிடிக்க வைக்கிறீங்க. மாடு நான் பிடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு விழுந்துருச்சுட்டு அதுக்கு நீங்க ஒண்ணும் திருத்த முடியாது. நான் ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிச்சிருக்கேன் தம்பி. மாடு விழுந்துருச்சு பாவம் வெற்றி பெற்று சொல்ல போற நீங்க யாரில் கத்தி விசில் அடிக்கிறீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மாட்டோட ஓனர் தான்.
இந்த மாதிரி
மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். வேலு நாச்சியார் மாடு முனி ஒரு கேஸ் அடுப்பு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கேஸ் அடுப்பு. ஆம்ஸ் ஆம்ஸ் வர்ற மாடு மேல வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு வீரர் வெற்றி. மேல நம்ம கொண்டு சிவ சுப்பிரமணியன் கோனார் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். கோவிலூர் எஸ் எஸ் வெல்டிங் செந்தில்குமார் செயல்பட்ட மாடு. நாமக்கல் பெத்தநாயகப்படி மீண்டும் நந்தினி ஸ்டோர் மாடுப்பான். ஒரு மேட்டுத்திரு முருகன் நினைவாக கர்ணன் கர்ணன் பா சூப்பர் மாடுப்பா.
வாங்கிட்டு போ.
ஒரு டைனிங் டேபிள் காலையில் காலையில் ராஜகுரு மாடு மேட்டுத்திரு முருகன் நினைவாக ஒரு டைனிங் டேபிள்.
வச்சுக்கோங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டு அது நல்லா புரியும். மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு கட்டில் இந்த பேஜி கடைசி மாடை ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி உள்ள வாங்க. அப்படி லாக் பண்ணுங்க எல்லாருமே.